IniyavaiIndru நேயர்களுக்கு ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலேருந்து மருத்துவர் jayaroopaவின் அன்பான காலை வணக்கம். புழுவெட்டு, இந்த புழுவெட்டு அப்படிங்கிறது நம்ம நினச்சிட்ருக்கோம் தலையில் ஏதோ வந்து ஒரு புழுவினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு. அப்படி இல்லை, இது வந்து நம்ம உடம்புல இம்யூனிட்டியில் ஒரு சமநிலை இல்லாதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த புழுவெட்டுக்கு என்னெல்லாம் காரணம், இதை எப்படி சரி செய்யறது, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புழுவெட்டுன்னு சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு ஆரம்ப கட்டத்தில் வந்து இது வந்திருக்கிறதே தெரியாது. தலையில் வந்து ஒரு சின்ன சின்ன பேட்சியாக ஒரு இடத்துல வந்து முடி வந்து இல்லாமல் போகுது. இது வந்து யாராவது சலூன் கடைக்காரர் பார்த்தாலோ இல்லை நம்ம வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தர் சொன்னால் தான் நமக்கே வந்து தெரியும். யூஸ்வலாக வந்து நமக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வரும்பொழுது அவ்வளோவா தெரியாது. ஆனால் இதுவே ரொம்ப பெரிய அளவில் வந்து முடி கொட்டி அந்த இடத்துல வந்து மொத்தமாக முடி இல்லாமல் போகும் பொழுது நமக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஆனால் இதை வந்து நம்ம அலோபேசியா ஏரேட்டா நம்ம சொல்லுவோம். இந்த அலோபேசியா அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இம்யூன் செல்கள் வந்து சமநிலை இல்லாத தன்மையினால் வருது. இது வந்து புழுக்களால் வர்றது கிடையாது. ஸோ யாருக்கெல்லாம் இது அதிகமாக வரும் அப்படின்னா இது மரபணு காரணத்தினால வரக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஹெச்எல்ஏ ஹியூமன் லியூகோசைட்டிக் ஆன்டிஜன் சொல்லக்கூடியதில் டிஆர் லெவன் டிஆர் ஃபோர் இந்த வெரைட்டியில் வந்து மரபணு மாறுபாடு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. எப்படி தைராய்டு அப்படிங்கிறது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டரோ, அதே மாதிரி ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், விட்டிலிகோ, இந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து ஒரு சமநிலை இல்லாதனால வரக்கூடிய நோய்கள் மாதிரி தான் இதுவும் வந்து நம்ம உடம்புல வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இது பெரும்பாலும் மரபணு காரணங்களால் வரும். சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு தொடர்ந்து ரொம்ப நாளாக அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும், அதே மாதிரி சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு, தைராய்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான புழுவெட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம மருத்துவமனைக்கு வந்த ஒரு பெண்மணி, நாற்பத்தஞ்சு வயது பெண்மணி, அவங்க முதல்ல வரும் பொழுது கை கால் வலி அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தாங்க. முக்கியமாக கழுத்தில் எனக்கு வலி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த வலியெல்லாம் வந்து சரி பண்ண பிறகு இந்த மாதிரி புழுவெட்டு சம்மந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளமும் இருக்குது, இந்த கழுத்து வலி, அதே மாதிரி வந்து இடுப்பு வலி, இது எல்லாமே வந்து ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான ஒரு கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அவங்களோட இம்யூனிட்டி வந்து அதிகமாக அளவு செயல்பட்டு அதனால் அவங்களுடைய முக்கியமாக மயிர்கால்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு இந்த மாதிரியான புழுவெட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி புழுவெட்டு வரும் பொழுது முதல்ல அவங்களுக்கு அது எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் வந்து அது கொட்டியிருந்தது அப்படின்னா, ஸோ அது வந்து நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பேட்சியாக வந்து அது கொட்ட ஆரம்பிக்கும். சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா தாடி பகுதியில், இல்லை மீசை பகுதியில், அதே மாதிரி புருவ பகுதியில், கண் இமையில், இங்கே முடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாமே இதே மாதிரி பேட்சியாக வந்து முடி கொட்டுறது வந்து இருக்கும்.
சிலருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு முழுவதுமாகவே வந்து இந்த புழுவெட்டு வர ஆரம்பித்து அலோபேசியா யூனிவர்சாலிஸுங்கிற ஒரு கண்டிஷன் வந்து வரும். ஸோ ரொம்ப காமனாக யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு, தொடர்ந்து வந்து அல்சர் இருக்கிறவங்களுக்கு, தைராய்டு இருக்கிறவங்களுக்கு வரும். அதே மாதிரி அப்பா அம்மாவுக்கு வந்து பிபி இருக்குது அப்படின்னாலும், உங்களுக்கு பிபி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த புழுவெட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து உடம்புக்குள்ள ஒரு மாறுபாடு இருக்கிறத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து இந்த புழுவெட்டு. ஆனால் இதற்கான நம்ம மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது முதல்ல இதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே வந்து ஸ்டீராய்டு சேர்ந்த மருந்துகள் தான் கொடுப்பாங்க. இந்த ஸ்டீராய்டு அப்படிங்கிறது நம்மளுடைய இம்யூனிட்டியை வந்து பேலன்ஸ் பண்ணி நம்மளுடைய இம்யூனிட்டியை சம்டைம்ஸ் வந்து ரொம்ப குறைச்சிடும். அதனால் வந்து இந்த மயிர்கால்களுக்கு எதிரான வந்து ஆன்டிபாடிஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகாமல் நமக்கு அந்த புழுவெட்டு வந்து மறைய ஆரம்பிக்கும். ஆனால் மரபணு ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி நமக்கு இந்த ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இல்லை சர்க்கரை வியாதி இருக்கக்கூடிய நிலைகளில் வர்றது எல்லாமே நம்மளுடைய மனநிலையில் வரக்கூடிய மாறுபாடுகளால் உடம்புல வந்து இந்த ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸ் வந்து இயல்பாக சுரக்கிறது வந்து குறையும் பொழுது தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான புழுவெட்டு வருது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதற்கான சிகிச்சை மேற்கொள்ளும் பொழுதும் மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடிய உடற்பயிற்சிகள் வந்து செய்கிறது, நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகளெல்லாம் பார்க்குறது, காமெடி பார்க்குறது, இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது நமக்கு மைண்டுக்கு தேவையான அந்த நம்ம உடம்புக்குள்ளே என்டார்ஃபின்ஸ் எல்லாம் சுரக்க ஆரம்பிக்கும். அப்படி சுரக்கும் பொழுது இந்த மாதிரியான புழுவெட்டுக்கள் வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். வெளிப்புறமாக பூசுறதுக்கு வந்து ஊமத்தை விதையை வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சி வந்து நம்ம தலையில் வந்து தடவிட்டே வரலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கும்மட்டி உப்பு. ஸோ கும்மட்டிக்காய் அப்படிங்கிறது யூஸ்வலாக வந்து வயல் ஓரங்களில் அதே மாதிரி ஆற்று படுகைகள்லாம் வந்து கிடக்கும். ஸோ இது வந்து நீங்கள் எடுத்துட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா வைக்கோலில் வச்சு நல்லா சுட்டுட்டு வந்து நீங்கள் இதனுடைய சாறை பிழிஞ்சிட்டு அது கூட வந்து நீங்கள் கல்லுப்பு சேர்த்து வந்து தலையில் வந்து நீங்கள் தடவிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மயிர்கால்கள்லாம் வந்து மீண்டும் வந்து முடி வளர்ச்சியை வந்து தூண்ட ஆரம்பிக்கும். எண்பது சதவீதம் வந்து இந்த புழுவெட்டு மீண்டும் நமக்கு நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். ஏன்னா நமக்கு வழுக்கை உண்டாகக்கூடிய நிலையிலலாம் பார்த்திங்கன்னா அதனுடைய மயிர்கால்களே முழுவதுமாக அழிஞ்சிடும். ஆனால் புழுவெட்டு வரக்கூடியவங்களுக்கு அந்த மயிர்கால்கள் வந்து அழியாது. ஸோ ஒன்லி அங்கே இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த முடி பகுதி மட்டும்தான் அழிய ஆரம்பிக்கும். ஸோ இதற்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த இம்யூனிட்டி தான் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதற்கு வந்து மனதை நல்லா மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது, நல்ல உடற்பயிற்சிகள் செய்கிறது, அதே மாதிரி காமெடியான விஷயங்களெல்லாம் வந்து பார்க்குறது, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு ஊமத்தை விதையை வந்து நல்லெண்ணெயில் சேர்த்து நம்ம தடவக்கூடிய அந்த தைலம் வந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கும்மட்டிக்காயை வந்து சுட்டு அந்த சாறையும் வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த புழுவெட்டு மறைய ஆரம்பிக்கும். ஸோ புழுவெட்டு அப்படிங்கிறது புழுக்களால் வர்றது கிடையாது, நம்மளுடைய இம்யூனிட்டியில் வந்து சமநிலை இல்லாத தன்மையினால தான் வருது. நான் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த புழுவெட்டை அழகாக நம்ம குறைச்சிக்கலாம். இதற்காக நம்ம வந்து நிறைய ஸ்டீராய்டு மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கு புழுவெட்டை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.